பிறருக்கு நன்மை செய்ய பழகினால் நாமும் நன்மையே பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்தர் 7ஆம் அதிகாரம். எஸ்தர் ராஜாத்தி விருந்து கொடுப்பதற்காக இரண்டாவது முறை விருந்துக்கு ராஜாவையும் ஆமானையும் அழைத்திருந்தார். இது கர்த்தருடைய திட்டமாய் இருக்கிறது. அதன்படியே எஸ்தர் ராஜாத்தி செய்தார். அப்படி அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆமானும் ராஜாவும் இரண்டாவது நாள் விருந்துக்கு வந்தார்கள். வந்து அவர்கள் புசித்து திராட்சரசம் குடித்தார்கள். அவர்கள் திராட்சரசம் குடித்து கொண்டிருக்கும் பொழுது ராஜா, அவ்வளவு அன்பாக இவ்வளவு கனிவாக என்னிடத்தில் நீ நடந்து கொள்கிறாயே, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று அகாஸ்வேரு ராஜா மிகவும் பாசத்துடன் தன் மனைவி மேல் உண்மையான அன்புடன் கேட்கிறார். என்னுடைய ராஜ்யத்தில் பாதியை வேண்டுமானாலும் கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு எஸ்தர் ராணியின் மேல் ராஜா பிரியமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை, ஒரு மனநிலையை ராஜாவுக்கு கர்த்தரே கொடுத்திருக்கிறார். இப்படி ராஜா கேட்டதும் ராணி, என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கிடைத்தால் போதும் என்று சொல்லுகிறார். இப்படி சொன்னதும் அகாஸ்வேரு ராஜா என்ன வேண்டும் கேள், அதாவது உனக்கு பாதி ராஜ்யம் வேண்டும் என்றாலும் தருகிறேன் என்று ராஜா சொல்லுகிறார். உனக்கு பாதி ராஜ்யம் வேண்டுமானாலும் தருகிறேன் கேள் என்று அன்பாக கனிவாக பேசுகிறார் ராஜா. ஆனால் எஸ்தர் ராஜாத்தி தன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கிறார். இதை கேட்டதும் ராஜாவுக்கு சற்று வித்தியாசமாய் இருக்கிறது. என்ன இது இப்படி சொல்லுகிறார் என்று. நன்றாக தானே இருக்கிறார், என்ன திடீரென்று இப்படி பேசுகிறார் என்று. என்ன சொல்லுகிறாய் என்று எஸ்தரிடம் கேட்கிறார். அப்பொழுது என்னையும், அதாவது என் ஜனத்தையும், என் ஜனத்தின் ஆண்கள் பெண்கள் எல்லோரையும், என் பிள்ளைகள், எங்கள் ஜனத்தில் எங்கள் இனத்தார் எல்லாரையும் அடிமைகளாக விற்றிருந்தால் கூட பரவாயில்லை. ஏதோ ஒரு தேசத்திலோ வெளியிடங்களிலோ எங்களை அடிமையாக விற்றிருந்தால், என்னையும் என் ஜனங்களையும் அடிமையாக விற்றிருந்தால் கூட பரவாயில்லை. ஆனால் எங்கள் இனத்தையே ஒட்டுமொத்த ஜனத்தையே கொன்று போடும்படி ஒருவன் செயல்பட்டிருக்கிறான். அப்படிப்பட்ட எங்களுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்கிறது என்று எஸ்தர் ராஜாத்தி சொல்லுகிறார். இதை கேட்டதும் அகாஸ்வேரு ராஜாவுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. எதுவுமே தெரியாது ராஜாவுக்கு, அப்படி இருக்க தெரியாது. அப்பொழுது சொல்லுகிறார் ராஜா, என்னையும் என் இனத்தையும் கொல்வதற்கு துணிகரமாக ஒருவன் இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறான், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று மன்றாடுகிறார். இதை கேட்டதும் ராஜாவுக்கு அப்படி செய்கிறவன் யார் சொல் என்று மிகுந்த கோபத்தோடு கேட்கிறார். உன்னையும் உன் இனத்தையும் கொல்லுகிறார்களா? யார் அப்படி செய்வது சொல், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று யார் அப்படி செய்தார் என்று கேட்கிறார். அதற்கு உடனே எஸ்தர் ராஜாத்தி இந்த துஷ்ட ஆமான் தான் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த இடிகளும் ஒன்றாய் வந்து ஆமானின் தலையில் விழுந்தது போல இருந்தது. அவன் திகில் அடைந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தலையில் இடி இறங்கியது போல இருந்தது. அவன் உடனே திகில் அடைந்தான். பயங்கரமானது. அப்படிப்பட்ட ஒரு பயம் வந்து அவனை பிடித்து கொண்டது. ஐயோ, அதாவது எஸ்தர் ராஜாத்தி இவன் மேல் அன்பாக இருக்கிறார் என்று நினைத்து கொண்டிருந்தான் ஆமான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை வரும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் எதிர்பார்க்காத எல்லா காரியங்களும் நடந்தது. கர்த்தரே காரியங்களை நடத்தினார். அப்படி இருக்க அவன் திகில் அடைந்து திகைத்து நின்றான். அந்த சமயத்தில் இதை கேள்விப்பட்ட ராஜா மிகவும் கோபம் கொண்டு, அவர் மிகவும் அன்பாக கனிவாக பேசிக் கொண்டிருந்தவர், மிகவும் கோபம் கொண்டு இந்த ஆமானா இப்படி செய்தது என்ற அந்த அதிர்ச்சியில் அவர் அப்படியே அந்த இடத்தை விட்டு எழுந்து திராட்சரசம் முழுவதும் பருகாமல் வைத்துவிட்டு அவர் புறப்பட்டு தோட்டத்திற்கு, அந்த கட்டிடத்தை விட்டு வெளியே தோட்டத்திற்கு உடனே வெளியே சென்று விட்டார். ஏனென்றால் துஷ்ட ஆமான் தான் இப்படி செய்திருக்கிறான் என்று எஸ்தர் ராஜாத்தி சொல்லிவிட்டார். அதனால் அவர் யோசிக்கிறார், சிறிது நேரம் யோசித்து முடிவு செய்யலாம் என்று. இப்படி யோசித்து ஒரு சில நிமிடங்கள் அவர் வெளியே சென்று யோசித்து உள்ளே வருகிறார். அந்த சமயத்திற்குள் விருந்து கொடுத்து கொண்டிருந்தது ராஜாவின் அந்த புறத்தில், ராணி இருக்கிற அந்த வீட்டில். அப்படி இருக்க அந்த அறையில் அவர்கள் இருக்க, ராஜாவும் ராணியும் இருக்கிற அறையில் தான் விருந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆமானும் அங்குதான் இருந்தான். ராஜா வெளியே சென்ற நிலையில் ஆமான் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எஸ்தர் ராஜாத்தியிடம் வேண்டிக் கொள்வதற்காக எழுந்து நிற்கிறான். அவன் அந்த நேரத்தில் ராஜா உள்ளே வருகிறார். அவன் எழுந்து நின்றவன் திடீரென ராணியின் படுக்கையில் விழுந்து கிடக்கிறான். ராணி எஸ்தர் ராணி நின்று கொண்டிருக்க அவன் படுக்கையில் விழுந்து கிடக்கிறான். அந்த ராஜா உள்ளே நுழையும் சமயத்தில் ஆமான் ராணியின் படுக்கையில் கிடப்பதும் ராணி பக்கத்தில் நிற்பதையும் பார்த்து விட்டார். இதை பார்த்ததும் ஏற்கனவே ஆமான் மேல் உக்கிர கோபத்தோடு இருந்த ராஜா இந்த காரியத்தை, இந்த ஒரு தோற்றத்தை பார்த்த உடனே அவர் இன்னொரு உடனே அவர் கிட்டே வந்து நீ செய்ததெல்லாம் போதாதென்று ராணியையும் எடுத்துக்கொள்ள பார்க்கிறாயா என்று சொல்லி, என் கண் முன்னே நீ இப்படிப்பட்ட காரியத்தை செய்ததென்ன? என் கண் முன்னே இந்த காரியத்தை நீ செய்ய துணிகரம் கொண்டாயோ என்று ராஜா சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் சொல்லி வாய் மூடுவதற்குள் அங்கிருந்த சேவகர்கள் வந்து ஆமானின் முகத்தை மூடிவிட்டார்கள். இப்படி அவனை பிடித்த உடனே, பிடித்து அவனை இழுத்து கொண்டு இருக்கும் பொழுது ராஜாவின் பிரதானிகளில் ஒருவர் மொர்தெகாய்க்கு ஆமான் தூக்குமரம் செய்த செய்தியெல்லாம் இவருக்கு தெரியும். அவர் உடனே சொல்லிவிட்டார், ஆமான் மொர்தெகாயை கொல்வதற்காக ஒரு தூக்கு மரத்தை செய்து அவன் வீட்டில், ஆமான் வீட்டில் வைத்திருக்கிறான் என்று ராஜாவுக்கு அந்த நேரத்தில் சொன்னார் அர்போனா. இதை கேட்டதும் ராஜா அதே மரத்தில் அவனை தூக்கி போடுங்கள் என்று சொல்லிவிட்டார் அகாஸ்வேரு ராஜா. இப்படியாக ஆமான் அந்த தூக்கு மரத்தில் தொங்கவிடப்பட்டு கொல்லப்பட்டவன். அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனே தொங்கி கொல்ல நேரிட்டது. இத ஆமான் செய்த தூக்கு மரம் அவனுக்கே கொல்வதற்கு ஏதுவானது. அதே போல நாம் என்றருக்கு நன்மை செய்ய பழகினால் நாமும் நன்மையே பெற்றுக்கொள்வோம். நாம் தீமை செய்ய தோன்றினால், நாம் தீமை செய்ய தொடங்கினால் நாமும் தீமையே பெற்றுக்கொள்வோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால் எப்பொழுதும் நன்மையை செய்வோம். பிறர் நமக்கு தீமை செய்தாலும் அவர்களை மன்னிப்போம். அப்பொழுது கர்த்தரிடத்திலும் நாமும் மன்னிப்பை பெறுவோம். கர்த்தர் நல்லவர், அவரை போல நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதே அவருக்கு பிள்ளைகளாய் இருப்போம். எஸ்தர் ராஜாத்தியின் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது. இந்த சம்பவங்களுக்கு பின்பாக எஸ்தர் ராஜாத்தி ராஜாவின் காலில் விழுந்து அவர் கால்களை பிடித்து கொண்டு, அகாஸ்வேரு ராஜாவின் கால்களை பிடித்து கொண்டு அவர் சமூகத்தில் வந்து அழுது தன்னை காக்கும்படி அவர் வேண்டிக் கொண்டார். அப்பொழுது ராஜா மிகவும் கனிவோடு, எஸ்தர் ராஜாத்தியின் மேல் அன்போடு, எஸ்தர் ராணியின் மேல் அன்போடு தன்னுடைய செங்கோலை நீட்டினார். அப்பொழுது எஸ்தர் ராஜாவிடம், என்னையும் என் ஜனங்களையும் அதன் பின்பாக ராஜா எஸ்தரிடம் அன்பாக பேசினார். அப்பொழுது ராஜா ஆமானின் வீட்டை, ஆமானுக்கென்று ராஜா கொடுத்திருந்த அந்த வீட்டை எடுத்து மொர்தெகாய்க்கு கொடுத்தார். மொர்தெகாய் யார் என்று எஸ்தர் அறிமுகப்படுத்தினார். என் சகோதரர், என்னை எடுத்து வளர்த்த என் தகப்பனும், என் தகப்பனாக, அதாவது என் வளர்ப்பு தந்தையாகவும் அவர் இருக்கிறார். எனக்கு தகப்பனும் எனக்கு அண்ணனும் அவர்தான். அவர்தான் உம்முடைய உயிரையும் காப்பாற்றினார் என்று எஸ்தர் எல்லா காரியங்களையும் சொல்லுகிறார். அதை கேட்டதும் ராஜா மகிழ்ந்து ஆமானின் வீட்டை எடுத்து எஸ்தருக்கு கொடுத்து, அவன் ஆமானின் அரண்மனையை இனி உன்னுடைய பொறுப்பு என்று சொல்லிவிட்டார். இப்படி சொன்னதும் எஸ்தர் ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக மொர்தெகாயை எஸ்தரை நியமித்தார். இப்படி சொல்லப்பட்டது. அதன் பின்பாக ராணி ராஜாவின் காலில் விழுந்து அழுது வேண்டிக் கொள்கிறார். அதாவது, என் ஜனங்களை காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றினால் போதாது, என் ஜனங்களை காப்பாற்ற வேண்டும். நாங்கள் ஒரு தீமையும் செய்யவில்லை. இப்படி இன்னும் சில மாதங்களில் என் ஜனங்கள் எல்லோரும் கொல்லப்பட போகிறார்கள். ராஜாவாகிய நீர் முத்திரை போட்டு கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறீர். ஆமான் இந்த காரியத்தை செய்தான் என்று ஆமான் செய்த எல்லா காரியங்களையும் எஸ்தர் ராஜாத்தி விளக்குகிறார். அதை கேட்டதும் ராஜா ஆமானின் மோதிரத்தை எடுத்து மொர்தெகாயின் இடத்தில் கொடுத்து, நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமானின் மோதிரம், முத்திரை மோதிரம், அதாவது ஆமானுக்கு ராஜா கொடுத்திருந்த முத்திரை மோதிரம், அந்த மோதிரத்தினால் முத்திரை போட்டால் அதை ராஜா என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வார்கள். அது ராஜாவிடமிருந்து வந்த கட்டளை என்று பொருள். அப்படி இருக்க மொர்தெகாயின் இடத்தில் அந்த முத்திரை மோதிரத்தையும் ராஜா கொடுத்தார். இப்படி அரண்மனைக்கு அதிகாரியாக மொர்தெகாய் மாறினார். இந்த பதவியை கொடுக்கப்பட்டது, முத்திரை மோதிரமும் கொடுக்கப்பட்டது. ராணி மிகவும் அழுது வேண்டிக் கொண்டதின் பேரில், என் ஜனங்களை காப்பாற்றுங்கள், உம்முடைய கட்டளையை நீர், அதாவது மற்ற ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து 12ஆம் மாதமாகிய ஆதார் மாதம் 13ஆம் தேதியிலே யூதர்களை கொல்ல வேண்டும் என்று ஆமான் 127 நாடுகளுக்கும் செய்தி அனுப்பிவிட்டார். இந்தியா தேசத்திலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும் இருந்த 127 தேசங்கள், இந்தியா தொடங்கி அங்கிருந்து இத்தனை இடங்களுக்கும், இன்றைய இந்திய தேசம்தான் அந்த காலத்தில் இந்து தேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து எத்தியோப்பியா வரைக்கும் உள்ள தேசங்களுக்கெல்லாம் அங்கிருக்கிற எல்லா யூதர்களையும் கொல்ல வேண்டும் என்று சட்டம் போடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்காக எஸ்தர் அகாஸ்வேரு ராஜாவிடம் மன்றாடுகிறார். அப்பொழுது ராஜா, உங்களிடத்தில் நான் முத்திரை மோதிரத்தை கொடுத்திருக்கிறேன், நீங்கள் விரும்பினபடி கடிதம் எழுதி நீங்கள் எல்லா தேசத்திற்கும் அனுப்புங்கள் என்று ராஜா அனுமதி கொடுத்து விட்டார் எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும். இதை கேட்ட உடனே அதற்கு அடுத்ததாக, உங்கள் ஜனத்தை நீங்கள் காக்கும்படியாக என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று ராஜா அனுமதி கொடுத்து விட்டார். அதை பெற்றுக்கொண்ட, அந்த அனுமதியை பெற்றுக்கொண்ட ராணி, அதாவது எஸ்தரும் மொர்தெகாயும் தன் ஜனங்களை காப்பாற்ற முத்திரை மோதிரம், ராஜ முத்திரை போடப்பட்டு அங்கு வந்து அவர்கள் காரியங்களை நடப்பித்தார்கள். கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்தில் என்ன எழுதினார்கள் என்றால், ராஜா போட்ட கட்டளையை மாற்ற முடியாது, யூதர்களை மற்றவர்கள் கொன்றுவிட வேண்டும் என்று, அதாவது 12ஆம் மாதம் 13ஆம் தேதி. ஆனால் இப்பொழுது நடப்பது 3வது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 9 மாதத்தில் மற்றவர்கள் எழும்பி யூதர்களை கொன்று விடுவார்கள். அதற்குள் இவர்கள் கடிதம் எழுதி எல்லா தேசங்களுக்கும் அனுப்பி, அந்த காலத்தில் போக்குவரத்து அதிகம் கிடையாது, ஒவ்வொரு மனிதனும் கொண்டு போய் கொடுக்க வேண்டும், அதனால் சில நாட்கள் ஆகும் என்பதனால் உடனே அவசரமாக அவர்கள் கடிதத்தை எழுதி, அதாவது என்ன கடிதம் எழுதப்பட்டது என்றால், யூதர்களுக்கு விரோதமாக யார் வந்தாலும் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் பெண்கள், பிள்ளைகள் என்று எல்லோரையும் அழித்து போட, அவர்களை கொன்று போட யூதர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அகாஸ்வேரு ராஜாவினால் என்று கடிதம் எழுதினார்கள். இப்படிப்பட்ட கடிதம் தேசம் எங்கும் பரவியது. எல்லா தேசங்களிலும், எல்லா பிரபுக்களிடத்திலும், எல்லா அதிகாரிகளிடத்திலும் பரவியது. ஆமான் கொலை செய்த செய்தியும் போய் சேர்ந்திருக்கிறது. இந்த கட்டளை பெற்ற பின்பு யாராவது யூதர்களை எதிர்க்க வருவார்களா? வந்தால் யூதர்கள் அவர்களையும் கொன்று போடுவார்கள், அவர்கள் குடும்பங்களையும் அழித்து விடுவார்கள். அதனால் ஒருவரும் யூதர்களுக்கு விரோதமாக கையெடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, யூதர்களை கண்டு பயந்து நடக்க ஆரம்பித்தார்கள் எல்லா தேசங்களிலும் இருக்கிற புறஜாதியார். அது மட்டுமல்ல, இது மட்டும் இருந்தால் கூட பரவாயில்லை, இன்னொரு காரியமும் நடைபெற்றது. பலர் யூதர்களோடு சேர்ந்து நாங்களும் உங்களுடன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்று யூத இனத்தில் சேர்ந்து கொண்டார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மேன்மையான காரியத்தை கர்த்தர் செய்தார். அதாவது எருசலேமில் இருந்த தேவாலயத்தில் யூதாவின் ராஜாக்கள் விக்கிரகங்களை செய்து எருசலேம் முழுவதும் தேவாலயத்திலும் விக்கிரகாராதனை செய்து பாவத்தை செய்தார்கள். அந்த பாவத்திற்கு நியாய தீர்ப்பாக பாபிலோனுக்கு விரட்டப்பட்டார்கள். அங்கும் அவர்களுக்கு, யூதர்களுக்கு ஆபத்து வந்தது. ஆனாலும் எஸ்தர் என்கிற ஒரு பெண்ணாலும், எஸ்தரும் மொர்தெகாய் என்ற இருவரினாலும் அவர்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அவர்கள் நிமித்தம் இந்த யூத ஜனங்களையே காப்பாற்றினார். எவ்வளவு பெரிய நல்லவர். பாவம் செய்திருந்தாலும் அந்த இடத்தில் நமக்கு கிருபை கிடைத்தது. அந்த பாவத்தின் விளைவாக இத்தனை போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தருடைய கிருபை, நாம் அவரை அண்டிக் கொள்ளும் போது கிருபையை பெற்று நாம் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம். யூதர்கள் இங்கு தப்பித்தது போல. இப்படியாக கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அவரை நாம் புரிந்து கொண்டு வாழ்வது நமக்கு நல்லது. கர்த்தருடைய கிருபை என்றென்றும் உங்களோடு இருப்பதாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.